أحييكم أحييكم وبالأشواق.
هذه قناة جامعة الإمام عبد العزيز بن باز للبنات بملوانة Srilanka. இது மல்வானையில் அமைந்துள்ள அல் இமாம் அப்துல் அசீஸ் பின் பாஸ் மகளிர் கல்லூரியின் யூடியூப் அலைவரிசை.
ஆ மாமி, அஸ்ஸலாமு அலைக்கும். மிச்ச நாளை போற உங்களை காண்ற எங்க போய்த்தீந்த?
வாலைக்கும் அஸ்ஸலாம் சுபைதா, நீ என் தேனாட்ட கேக்கு, நீ தானே ஒரு என்ன கண்ட ஒளிஞ்சு விடுவே.
ஐயோ அப்படி இல்லை மாமி, கேளுங்களே. என் மா ரெண்டாவது மகளிருக்கு இப்போ தான் ஓலவெல் எழுதிட்டு இருக்கு.
ஆஹா.
அந்த பிள்ளைக்கு வந்து எங்கே சரி மத்ரஸா போடணுன்ற ஒரு ஐடியா உண்டு. அவக்கும் அதான் ஆசை. நீங்க எங்கேயோ படிச்சேன்னு சொன்னே மாமி, கொஞ்சம் செல்லுங்களே அதை பற்றி.
ஓ ஓ அது வந்து மல்வானேலிச்சு காலேஜ் ஒன்லேயும் படிச்ச.
ஆ என் மகள் சென்ன என்னமோ பெரிய பேருண்டேன், என்னது?
பெரிய பேர் இல்ல, சிரிஷா பின்பாஸ் காலேஜ் என்று. மற்றது மல்வான பின்பாஸ் காலேஜ் என்று எல்லாருக்கும் தெரியும். ஏண்டா கிட்டத்தில் இல்லைன்னு திறந்தது. இப்ப அது திறந்தே ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது.
ஆ மாமி, அப்போ புள்ளல் பெய்த்து நிற்கிற அளவுக்கு அங்கெல்லாம் வசதிகள் இருக்கோ? கொஞ்சம் சொல்லுங்களே.
ஆ அதெல்லாம் நல்ல வசதி கி சுபைதா, நீ என்ன நினைச்சு கொண்டிருக்கு? பெரிய ஹோல் ரெண்டிக்கு, அதுல புள்ளைகளுக்கெல்லாம் பெட் வசதி எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ மாமி, இந்த தலைக்கு படுற மாதிரி பெட்டோ இந்த ரெண்டு தட்டு?
ஆ இல்லை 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 இல்லை, ரெண்டு தட்டு பெட் இல்லை இல்லை, தனித்தனி பெட், எல்லாருக்கும் தனித்தனி கபர்ட் அப்படி இருக்கு.
ஆ அதுவும் நல்லந்தான் மாமி. அடுத்து மாமி, வேறு வசதிகள் என்னென்ன இருக்கு?
வேற வசதிகளண்டா இப்போ சுபைதா, இப்போ உள்ளுக்கு புகக்கல்லே கல் பிடிச்சி நல்லா புல்லெல்லாம் பிடிச்சி பஸ்னான கார்டன் ஒண்டிச்சு.
ஓ
அதுக்கு பிறகு சைடில் தொளத்துக்கு பெரிய ஹோல் ஒண்டிக்கு. அதுக்கு மேல் தட்டுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் புக்ஸு கிட்ட, ஓ ஐயாயிரம் புக்ஸு கிட்ட மாதிரி நல்ல ப நல்ல பிரயோசனமான புக்ஸ் இருக்கு.
ஐயாயிரம். ம்.
நல்ல லைப்ரரி ஒன்றும் இருக்கு.
ஆ மாமி, அப்ப இந்த உடுப்பு காய போடுது கழுகு அதெல்லாம் எப்படி?
அதெல்லாம் தனித்தனி இடம். குளிக்கிறதுக்கு தனி பாத்ரூம்கள், அங்கால உடுப்பு கழுவுறதுக்கு தனி இடம், வேற வசதி. உடுப்பு காய போடுறதுக்கு அது நல்லாவே ஒசக்க தட்டில் அது வேறையா செப்பரேட்டாக செஞ்சு வச்சிக்க சுபைதா.
அது நல்லமே. அடுத்து மாமி, இந்த ஆக்குற தின்னுற அதெல்லாம் எப்படி?
ஆ அதுகளும் அப்படித்தான். இப்போ ஆக்குறதுக்கு வேற தனி பில்டிங் இருக்கு சரியா, தின்றதுக்கு அதுக்கு மேலே ரெண்டு தட்டு பில்டிங்குக்கே புள்ளைகள் அதெல்லாம் நல்லா தின்ற.
ஆ
வேற ஆக்குறதுக்குன்னு வெளியால இந்த முஸ்லீம் ஆக்களை கொண்டு வந்து ஆக்குறாங்க.
ஆ ம்.
சாப்பாடுண்டா செல்ல தேவையில்லமே.
அதுதான் முக்கிய மாமி இப்போ இங்க. ஆ அடுத்து மாமி, நீங்க நல்லா தெச்சுரே. வேற தையல் இதுகளுக்கு போனா வெளியெல்லாம் நிறைய சார்ஜ் மாமி. அங்கேயா படிச்சு கொண்டு இதெல்லாம்?
நீ சென்னா நம்பில்ல சுபைதா, நான் மெஷினை மிதிக்க பழகினது அங்கண்டா நீ தெரிஞ்சுக்கோவே எப்படி என்று. எப்படி என்றா ஓ சும்மா மெஷின் இல்ல, ஜுகி மெஷின்.
உண்மையாவா? ம்.
அது போதாத்துக்கு எங்களுக்கெல்லாம் எங்க அந்த காலத்துல கம்ப்யூட்டர் ஆன் பண்ணவும் தெரியா, எங்கால ஆஃப் பண்ண வேண்டும் தெரியா, அதே அங்கதான் பழக்கி தந்த. இப்போ ஒரு கேள்வி, புதிய கம்ப்யூட்டர் லேப் ஒன்று திறக்க போகிறான்.
அப்படியோ? ஆ, அடுத்து மாமி, புள்ளைகளுக்கு இப்போ சுகம் இல்லாம போனா எல்லாம் நான் அங்கேருந்து வரணுமே புள்ளைகளை கூட்டு போறதுக்கு, அதுக்கு வசதி இல்லைக்கோ?
ஓ அதெல்லாம் கவலைப்படவே தேவையில்லை சுபைதா, அதை நீ யோசிக்காதே. ஏண்டா அங்கே புள்ளைகளுக்கண்டு உள்ளுக்கே ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் எல்லாம் மீக்கி மருந்தெல்லாம் மீக்கு, போதாத்துக்கு மருந்தெடுக்க போகணுமெண்டா அதுக்கும் ஆள் வச்சிக்கு, பயப்பட தேவையில்லை அந்த விஷயத்துல.
ஆ ஆ, அதுண்ட உண்மை. அல்ஹம்துலில்லாஹ். படிப்பு விஷயங்கள் எல்லாம் எப்படி மாமி அங்க?
படிப்பு விஷயங்கள் எல்லாம் ஜுபைதா ரெண்டு வருஷம் நல்லா அரபு படிச்சு கொடுக்குற, நல்லாவே நல்லம.
ம் ம்
அதுக்கு பிறகு மற்ற மற்ற பாடங்களும் அதோட போற, ஆனா அரபோட சம்மந்தப்பட்டு தான் போறது. அதுக்கு பிறகு உள்ள ரெண்டு வருஷமும் இஸ்லாமிய கற்கை பீடம் ரெண்டு ரெண்டு நாலு வருஷத்து படிப்பு உண்டது, அதையும் ரெண்டு வருஷத்துக்குள்ள படிச்சு கொடுக்குற.
ஆ
அது மட்டும் இல்லாம இந்த அரசாங்கத்து படிப்புகள் ஈச்சலையோ, இந்த ஏ லெவல் மதுர இது என்ன அது ஏ லெவல் அஹதியா தர்மாச்சாரி எக்ஸாம், இந்த அல்லாலிம் எக்ஸாம் அண்டு அதுகளுக்கும் தேவையான மாதிரி படிச்சு கொடுக்குற.
ம் ஓ
உதாத்துக்கு ஜுபைதா இந்த காலத்தில் எங்களுக்கு உதவுது உதவுறது என்னன்னு சொல்ல கொஞ்சம் இந்த கைப்பணிகள் இல்லையோ, அப்போ அதெல்லாம் தொழில் படிப்பேனா.
ஓ அதுண்டா சரி மாமி.
இப்போ ஸ்லிப்பர் தைக்கிறதுக்கு காப்பட் தைக்கிறதுக்கு எல்லாம் சொல்லி தரண்டா பார்த்துக்கோவே, வேற எந்த வேணும்
அது நல்லதான் மாமி. ஆ மாமி, அப்படின்டா வந்து அரபு மட்டும் தானோ அங்க படிக்கிய? அதெல்லாம் முடிச்சுதானோ அப்ப மற்ற பாடமெல்லாம் படிச்சணும், மற்ற மொழியெல்லாம்?
ஜுபைதா? இதெல்லாம் பார்த்து பார்த்து படிச்சு தார இவங்க மற்ற மொழியெல்லாம் முடுமோ, அதுவும் எவ்வளோ முக்கியமன். அங்கே எப்படின்னு சொன்னா இங்கிலீஷுக்கு சிங்களத்துக்கு அரபுக்குன்னு சொல்லி வேற தனித்தனி சொசைட்டி வச்சு நடத்துகிற, அதில் படித்தாலே போதும்.
ஓ
அது போதாத்துக்கு இங்கிலீஷ் சிங்களத்துக்குண்டு வேற டீச்சர்ஸ் மார்க் கொண்டு வந்தும் படிச்சு கொடுக்குற சுபைதா.
அல்லா, இதெல்லாம் உண்மையாவே ஆச்சரியமான விஷயம்தான் மாமி. அப்ப இதுக்கெல்லாம் பத்து வருஷம் பிடிச்சுமே.
அதுதான் இல்லை, இவ்வளோ பெரிய காலத்து படிப்பை அவங்க நாலு வருஷத்துக்குள்ள படிச்சு தார.
அப்போ உங்களோட காலேஜ் என்னமோ யூனிவர்சிட்டி மாயன் மாமி.
ஓ ஏ இல்லாம யூனிவர்சிட்டி தான் எங்கட காலேஜ் வந்து அந்த சூடான்.
ஆ, இந்த டைம் சூடாயிக்கும் அதோ.
ஐயோ சுபைதா அதை சொல்ல வரல, எங்கட காலேஜ் சூடான்லேக்கு ஆப்பிரிக்கா யூனிவர்சிட்டி, போதாத்துக்கு மலேசியா யூனிவர்சிட்டி, Srilanka யூனிவர்சிட்டிகளோடையும் நேரடி தொடர்பு இருக்கு.
ஓ அப்ப யூனிவர்சிட்டிக்கெல்லாம் போறோம் மாமி எல்லாரும்?
ஓ இப்ப போன வருஷம் இருபத்தி நாலு புள்ளைகள் எழுதினேல், அதுல இருபது புள்ளைகள் போறலையா?
ம் மாஷா அல்லாஹ். அப்படின்டா மாமி அங்க படிக்கிற ஆக்கள் எல்லாம், படிச்சு கொடுக்குற ஆக்கள் எல்லாம் நல்லா படிப்பு படிச்சாக்கள் போல.
இல்லாம எல்லாரும் வெளிநாட்டுக்கு போய்த்து பிஏ எம்ஏ பிஹெச்டின்னு பெரிய பெரிய படிப்புகள் படிச்சுட்டு வந்தாக்கள்.
அப்ப நல்லம் தான். அது சரி மாமி, நீங்க ஊர்ல எல்லாம் நல்லா பயான் பண்ணுவே, அங்கே வந்து பழகி தந்தா?
ஓ ஓ அங்க மாணவர் மன்றம் ஒண்டிக்கிய, அதுல எப்படிய பேசணும் ஒண்ட எப்படிய முன் வைக்கணும் என்றெல்லாம் நல்லா படிச்சு தார.
ம் மாஷா அல்லா, இதுண்டா நல்ல மாமி. என் மகளை இந்த மாதிரி ஒரு மதரசாக்கு தான் சேர்க்கணும் நான். அது சரி மாமி, எப்பன்னு சேர்க்கிற இது?
ஆ வார மாசம் எட்டாம் தேதினா போட்டிருந்தேன், ஜூன் எட்டாம் தேதி சனிக்கிழமைக்கு தான் இன்டர்வியூ நடக்குதுன்னு போட்டிருந்தேன்.
ஓ இந்த சனிக்கிழமை.
ஓ இந்த சனிக்கிழமை
ஆ
அதுக்கு நீ நேரத்தோட போனால் உனக்கு நேரத்தோட வரையலும். ஏனெண்டா ரெண்டு வகையான எக்ஸாம் இருக்கு.
அது என்னது ரெண்டு வகையான எக்ஸாம்?
அவ்வளோ பெருசு இல்லை. ஒன்று வாய்மொழி மூலமான ஒரு எக்ஸாம், அதுக்கு நல்லா வாசிக்கிறதுக்கும் நல்லா ஓதுறதுக்கும் தெரிஞ்சிச்சோணும்.
ஆ
அடுத்தது எழுத்து மொழி மூலம். அதுக்கு என்னாண்டா இந்த கட்டாயம் நாங்கள் தெரிஞ்சு வச்சிக்க வேண்டிய பொதுவான விஷயங்களுக்குமே பொது அறிவு அதுகளெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் சுபைதா.
ஓ ஆ அப்போ வரக்கொள்ள என்ன மாதிரி சரி கொண்டு வரணுமா?
ஓ கொண்டு வரணும். ஆளை அடையாளப்படுத்துறதுக்கு ஐடென்டி கார்டு எடுத்தும் போகணும்.
ம்.
அடுத்தது இந்த இப்போ திறமைகளுக்கும் தானே, இப்போ அதுகளை வந்து திறமைகள் அவங்க பார்ப்பாங்க. அப்போ திறமை சான்றிதழ் எடுத்துக்கொண்டு போகணும்.
திறமை சான்றிதழ்ண்டா அந்த விளையாட்டு போட்டிகள்ல அப்படிகள் வந்ததுகளோ?
ஆ அதுகளையும் எடுத்துக்கொண்டு போகணும். அது இல்லாமல் இந்த சிங்கள டே, இங்கிலீஷ் டே, தமிழ் டேண்டிக்கும் அதுகள்ட சர்டிஃபிகேட்டுகளையும் எடுத்துக்கொண்டு போகணும் சுபைதா.
ஓ ஆ
அடுத்தது கொஞ்சம் மீறி அந்த இப்போ ஓலெவல் ரிசல்ட் வர முந்தி தானே இன்டர்வியூ நடக்கிற. இனி அந்த இது last grade ten eleven result sheet அதுகளையும் எடுத்துக்கொண்டு போகணும்.
ஆ அடுத்த மாமி இப்போ மறந்துட்டேன் நான் அதை சொல்லுறதுக்கு. போன கிழமை போன சனிக்கிழமை வந்து என்ன மைனிட மகன் மகள் வந்து என்னத்துக்கோ பின் பாஸ் போகணுன்னு சொன்ன உனக்கு உங்களுக்கு தெரியுமோ என்னத்துக்குண்டு?
ஆ சனிக்கிழமையா? சரி சரி, சனிக்கிழமை நான் சப்தியா வாய்க்கும். ஏனெண்டா எங்கட மத்ரஸா குள்ளிக்கு புள்ளைகள், ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்கே கிரேட் செவன் எயிட் பிள்ளைகள் அவங்க எல்லாருக்கும் ஒரு ஆறு பாடம் நபி அவங்களோட வரலாறு ஹதீஸ்ன்னு சொல்லி படித்து கொடுக்குற, படித்து கொடுத்து முடிஞ்சு நல்ல சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்குற.
ஆ ம்
அது மட்டும் இல்லாமல் வேறு ஊர்களில் வேறு ஊர்கள்லேயும் எங்கட பின்பாஸில் படித்த பிள்ளைகள் அந்த அந்த சப்தியாவை செய்கிற அந்த சர்டிஃபிகேட் எடுக்க வாய்க்கும் வந்திக்கு.
ஓ ஆ அடுத்து மாமி அப்போ அங்கே வந்து பயோ மெட்ஸு அதெல்லாம் படிச்சு தரோம் இனி?
இல்லை இல்லை இல்லை, நீங்களே கேட்டதானே பத்து வருஷம் போகிறோம் இவ்வளோ படிப்புக்கும் வந்து இவ்வளோ படிப்பேயும் நாலு வருஷத்துக்குள்ளே அவங்க படிச்சு தரப்போ இவ்வளோ பெரிய படிப்பு உண்டு இது. அதில் பயோ காமர்ஸ் எல்லாம் இல்லை, ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டி தான், ஆர்ட்ஸ் துறையில் தான் படிச்சிய.
ஆ மாமி உண்மையிலே இந்த மாதிரி மதரசாலாம் சேர்க்கிறேன் என் மகளை. என் மகளை அதுக்கு தானே உங்கள்கிட்ட அனுப்பினேன், போய்த்து கேட்டுட்டு வர சொல்லி மதரசாவை பற்றி. நான் போய்த்து செல்லுறேனே அவள்கிட்ட. ஆ சரி மாமி, நான் உங்களோட புறவு பேச வாரேன், நீ நான் போய்த்து வாரேன் அப்போ.
சரி சரி, வந்தது சந்தோஷம். அல்லாட காவல் ஜுபைதா.
ம் ஆ சரி மாமி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் அஸ்ஸலாம்.
أحييكم أحييكم.